கோவிலுக்குள்ள பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் நுழைஞ்சிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக திருமலைகிரி திமுக ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய மாணிக்கம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில ஆபாச வார்த்தைகளால அவரை திட்டி
உன்னையும் கழட்டி உங்க அப்பனையும் கழட்டி போடும் சேர்த்து. அடா அடா சொல்றா. ஏய், இங்க பார்த்து சொல்ற, சேர்த்து போடுவேன்.
நாங்குநேரியை சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் ஒருவருக்கு அவருடன் படிக்கும் மற்ற மாணவர்களால் சாதிய வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. வன்கொடுமைக்கு ஆளான மாணவனின் வீடு புகுந்து அவரையும் அவரது தங்கையையும் வெட்டிவிட்டு தப்பியோடியுள்ளனர்.
புல்லட் ஓட்டிய கல்லூரி மாணவரின் கைகள் சாதிவெறி பிடித்தவர்களால் வெட்டப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாழ்த்தப்பட்ட சாதியில் இருந்து கொண்டு எப்படி புல்லட் ஓட்டலாம் என கூறி அவரது இரண்டு கைகளையும் வெட்டியதுடன் அவரது வீட்டையும் சூறையாடியதாக கூறப்படுகிறது.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே பேருந்தில் வைத்து பதினோராம் வகுப்பு மாணவனை சர்ர மாரியாக வெட்டியதாக மூன்று சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சமூக நீதி சமத்துவம் பாதுகாக்கப்படும். சமூக நீதி சமத்துவம் பாதுகாக்கப்படும்.